முடியாது என்பதனை பிறகு சிந்தித்து எப்படி முடியும் என்பதனை எப்பொழுதும் சிந்தித்து கொண்டே இரு. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்னும் 2 மணி நேரம்தான் மீதம் இருக்கின்றது. எதிர்பாராத திருப்பம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடப்பதற்கு சிங்காரவேலன் சொல்லும் பொழுது நம்ப மாட்டாய். ஆனால் நடந்த பிறகு இந்த சிங்காரவேலனுக்கு நன்றி சொல்ல நீ நிச்சயம் ஓடோடி வருவாய். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் விழுகின்ற சூழ்நிலை வந்த பொழுதெல்லாம் எழுந்து நீ நின்றாய் அல்லவா? எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் விட்டு கொடுத்து விடாமல் உனக்கான அடையாளத்தை நிலைநிறுத்தி வைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த அடையாளத்தை தான் இந்த சிங்காரவேலன் விரும்புகின்றேன். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட அடையாளம் என்ற ஒன்று நிச்சயமாக இருக்கின்றது. யாருக்காகவும் நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடாது என்று நினைக்கின்ற உன்னுடைய வைராக்கியத்தை பாராட்டி இன்று இந்த சிங்காரவேலன் இன்னும் 2 மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு திருப்பத்தை அதிசயமாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். எந்த வேலையை செய்கின்றோம் என்பது இங்கு முக்கியம் கிடையாது. செய்கின்ற வேலையை மன நிறைவோடும் மகிழ்ச்சியோடும் செய்தாலே போதும். நல்ல விஷயத்திற்காக நிற்க வேண்டிய நிலைமை உனக்கு வந்தாலும் சரி, அந்த நொடியில் நீ தைரியமாக நிற்க பழகு. இந்த சிங்காரவேலன் உன்னோடு இருக்கும் பொழுது தைரியத்தோடு துணிந்து நில். நிச்சயமாக நான் உன்னை வெற்றி பெறச் செய்வேன். என் தங்கமே, நீ வாழ்கின்ற இந்த உலகத்தில் நிச்சயமாக எல்லோரும் ஒரு போர்க்களமாகத்தான் இருக்கின்றது. இந்த போர்க்களத்தில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு தேவை உனக்கு துணை கிடையாது. உன்னுடைய துணிச்சல் நம்மோடு இன்னொருவர் இருந்தால் நாம் இதனை வென்று விடலாம் என்று நினைப்பது தவறு. உன்னோடு உன் துணிச்சல் உனக்குள் இருந்து விட்டால் நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதுதான் உன் நினைவில் இருக்க வேண்டும். எத்தனை முறைகள் என் தங்கம், எத்தனை கைகள் உன்னை சேர்ந்து தள்ளிவிட்டாலும் உன் துணிச்சலும் உன்னுடைய நம்பிக்கையும் நிச்சயமாக உன்னை ஒருபொழுதும் கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். தேவைகளையும் சரி, எதிர்பார்ப்புகளையும் சரி, எந்த அளவிற்கு குறைத்து கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு மன நிம்மதியும் மன அமைதியையும் உனக்கு கிடைத்துவிடும். நீ நினைத்தது எதுவும் இந்த வாழ்க்கையில் நடக்கவில்லையே என்று சொல்லி வருத்தம் கொள்ளாதே. நீ நினைத்தது நல்லது என்றால் கட்டாயமாக அது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். என் தங்கமே, நீ கவலைப்படாமல் இருந்தால் போதும். உன்னுடைய மனதை எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வைத்திருக்க பழகிக்கொள். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பது என்று நீ முடிவெடுத்து விட்டாயானால் இறுதி வரை உன்னால் சிரிக்க முடியாமலேயே போய்விடும்.
என்பதனை முதலில் புரிந்து கொள். எனவே துன்பத்தை கண்டு எப்பொழுதும் துவண்டு போய்விடாதே. உன் கண்ணீரை உன் கைகளே துடைக்க தயாராக இருக்கும் பொழுது நிச்சயமாக மனது தெளிவான பிறகு உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைத்துவிடும். என் தங்கமே, இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை சேர்ந்து வந்து உனக்காக நன்மைகளை பெற்று கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நோக்கி உன்னுடைய மனதை செலுத்தாதே. என் தங்கமே, சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எத்தனைதான் இருந்தாலும் சரி, யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் எப்படி உன்னை பற்றி யோசித்தாலும் சரி, அதை நின்று கவனிக்க கூட உனக்கு நேரமில்லை என்பது உண்மையாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஓய்வில்லாமல் உழைத்து கொண்டிருக்கின்றாய், அதை மட்டும் தொடர்ந்து செய். இங்கே மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதையெல்லாம் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்தாயானால் உன்னுடைய முயற்சி வீணாகிவிடும், உன்னுடைய உழைப்பு வீணாகிவிடும் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை மட்டும் நினைவில் கொண்டால் போதும். என் தங்கமே, எப்பொழுதுமே உனக்கு அழுகின்ற நிலை என்ற ஒன்று வந்தால் அதை உன் அப்பன் இந்த சிங்காரவேலன் என்னிடத்தில் மட்டுமே சொல்லி அழ வேண்டும். அடுத்தவரிடத்தில் ஒரு நாளும் சொல்லி என் தங்கம் நீ கண்ணீரை சிந்தி விடாதே. அவமானம் மட்டுமே அந்த இடத்தில் உனக்கு மிஞ்சி நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எத்தனை முறைதான் இந்த வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டாலும் நிச்சயமாக ஒரு பொழுதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளக்கூடாது. அவரவர் பலன் அவரவர் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை என்று சொல்லி என் தங்கம் கவலையை விடு. இறுதியாக ஒன்றை உன் சிங்காரவேலன் உனக்கு சொல்கின்றேன், நினைவில் வைத்துக்கொள். நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களை நிச்சயமாக கடந்து வரத்தான் வேண்டும். அதை கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ தெய்வத்தின் மீது பக்தி கொண்டு வருவாயானால் நிச்சயமாக நீ என் அருகில் வருவாய். அதே நேரத்தில் மற்றவர்களுக்கு தொல்லையும் உதவியும் நீ செய்வாயானால் இந்த சிங்காரவேலன் உன்னை உன் அருகில் வருவேன் என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கமே, இறைவன் யாருக்கும் நல்ல வாழ்க்கை அல்லது உனக்கு மோசமான வாழ்க்கை என்று சொல்லி பிரித்து பார்த்து ஆள் பார்த்து வழங்குவது கிடையாது. இந்த மனிதர்கள் போல ஆள் பார்த்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் செய்வது கிடையாது.
ஒரே மாதிரி தான் வாழ்க்கை அனைவருக்கும் வழங்கப்படும். அதை நல்லதாக ஆக்குவதோ கெட்டதாக ஆக்குவதோ அவரவர் செய்கின்ற செயலிலும் அவரவர் எண்ணங்களிலும் தான் இருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரினுடைய சாதனைக்கு எப்பொழுதுமே நீ காரணமாக இருக்கலாம். ஆனால் யாருடைய கண்ணீருக்கோ யாருடைய வேதனைக்கோ எப்பொழுதும் நீ காரணமாக இருந்து விடாதே. என் தங்கமே, அடுத்தவன் எந்த காலத்திலும் உன் வாழ்க்கையை வாழப்போவது கிடையாது. உனக்கு கஷ்டம் வரும்பொழுது சரி, அடுத்தவன் வந்து உனக்கு உதவப்போவது கிடையாது. பிறகு எதற்காக அவன் என்ன நினைப்பான், இவன் என்ன நினைப்பான் என்று சொல்லி என் தங்கம் நீ வருந்துகின்றாய். என் பிள்ளையே, அவமானப்படும் பொழுது அவதாரம் எடுத்து விட வேண்டும். எங்கே உன்னை வீழ்த்துகின்றார்களோ அந்த இடத்தில் நீ விஸ்வரூபத்தை எடுக்க வேண்டும். உன்னை புண்படுத்த நினைக்கும் பொழுது அங்கே நீ புன்னகை செய்து கொண்டிருக்க வேண்டும். மற்றவர்களோடு வாதாடுவதை விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நீ நிற்க வேண்டும். வாழ்க்கையில் துன்பங்களை கடந்து செல்ல பழகி கொள்ள வேண்டும். உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர்கள் அல்ல என்பதனை முதலில் நீ நினைவில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்குமோ என்று சொல்லி பயத்தோடு வாழ்வதை விடுத்து, நிச்சயமாக நமக்கு நம் சிங்காரவேலன் துணை இருக்கின்றான், நம் எதிர்காலம் அவர் நிச்சயமாக பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு முறை நீ துணிந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு அழகானதாக நிச்சயமாக மாறிவிடும். உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த ஒரு அதிசயமும் உனக்கு நடக்க தேவையில்லை. நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் சரியாக இருந்தால் மட்டுமே போதுமானது. உன்னுடைய நிதானத்தை மட்டும் எக்காரணம் கொண்டும் எப்பொழுதும் நீ இழந்து விடாதே. ஏனென்றால் நிதானம் எப்பொழுதும் தவறுகின்றதோ அந்த இடத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் மிகவும் கூர்மையானதாக இருக்கும். அது உன்னையே சிதைத்துவிடும் என்பதனை நினைவில் கொள். யாரிடமும் எதையும் எப்பொழுதும் எதிர்பார்த்து நிற்காதே. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கை ஒருபொழுதும் ஏமாற்றத்தை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்ப்போடு துவங்குகின்ற ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு அனுபவத்தை உனக்கு கொடுத்து சென்றுவிடும் என்பதனை நினைவில் இருக்கட்டும். எப்பொழுதும் முடிவுகளை நீயே எடுக்க பழகுகின்றாயோ அப்பொழுதுதான் எதிர்கொள்கின்ற தைரியமும் உனக்குள் பிறக்கும். மனக்காயங்களோடு சிரிப்பது எளிதான விஷயம் கிடையாது. அப்படி நீ சிரிக்கத் தொடங்கி விட்டாயானால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே உனக்கு பெரியதானதாக இருக்காது. கடலளவு கஷ்டங்கள் இருந்தாலும் ஒரு கையளவு தன்னம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ கற்றுக்கொள்ளலாம். அப்படித்தான் இனியும் எல்லா விஷயங்களையும் கற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன்னுடைய உழைப்பினாலும் முயற்சியினாலும் நீ முன்னேறிய ஒரு விஷயம் இன்னும் 2 நேரத்திற்குள் உன் மனதிற்குள் மகிழ்வான ஒரு நல்ல செய்தியோடு உன் முன்னால் நிற்கப் போகின்றது. நிச்சயமாக என் பிள்ளை அதை நீ அனுபவிக்கத்தான் போகின்றாய். என் தங்கமே, எத்தனை பிரச்சனைகள் வந்த பொழுதிலும் துவண்டு வீழாத உன்னுடைய மனது ஒரு சிலரின் நம்பிக்கை துரோகத்தால் வீழ்ந்து விடுகின்றது. இனி நீ அதையும் விழக்கூடாது என்ற எண்ணத்தோடு நீ முன்னேறி சென்று கொண்டே இருக்க வேண்டும். உனக்கான என்றும் இந்த சிங்காரவேலன் உடன் வருவான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து நடத்துகின்ற விஷயத்தை நான் எப்பொழுதும் தெளிவாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். எந்த குழப்பமும் இல்லாத ஒரு வாழ்க்கையை இந்த சிங்காரவேலன் உனக்கு நிறைவாக கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பொழுதுமே உன்னுடைய ஆசீர்வாதங்களோடு உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சிங்காரவேலனுக்கு அரோகரா.